ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லவர் தான். இருந்தாலும் அவருக்கு பாசத்தை தான் காட்ட தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர் மேலேயுமே உயிரே வச்சிருக்கிறாரு. பட் தப்பு அப்படின்னு பண்ணாங்க அப்படின்னா அவரை மாதிரி ஒரு மனுஷனை வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கோவப்படுவார் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து என்ன பண்ணணும், ரொம்பவும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாருங்க. ஸோ யாருமே தப்பு பண்ணாங்க அப்படின்னா அவரால் ஏற்றுக்கவே முடியல. அதே மாதிரி பணத்தையும் வந்துட்டு தண்ணியாக செலவு பண்ணுறவங்கள அவருக்கு சுத்தமாகவே பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அதனால எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிறாரு. பணம் அப்படின்றது நம்மளுடைய தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், தேவையில்லாமல் பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் தான் பாண்டியன். ஸோ அவர்கிட்ட இருக்கிற இந்த குணம் தான் மற்ற யாருக்குமே செட் ஆகலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே வந்துட்டு நம்ம உழைக்கிறதே எதுக்கு, சம்பாதிக்கிறதே எதுக்கு, செலவு பண்ணுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ ஆனால் அவர் எப்படின்னா கொஞ்சம் கூட ஆடம்பரமாக எதுவுமே செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஸோ அவர் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு செலவு பண்ணணும், ஒருத்தருக்காக ஒருத்தர் செலவு பண்ணுறது ரொம்ப சரின்னு நினைக்கிறாங்க. இப்போது செந்தில் வந்து மீனாவுக்கு சின்னதாக ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தா கூட அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி மீனாவும் செந்திலுக்கு வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு பேருக்குமே. ஆனால் இவர் வந்து யாருமே என்ன பண்ண முடியல, அந்த மாதிரி பண்ண முடியல. இவர் இருக்கும்போது இவருக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா டென்ஷன் ஆகிடுது. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, ஏன் இவ்வளோ பணத்தை வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிறாரு. அதற்காக அவர் வந்து அவருக்கு பணத்தை விட குடும்பம் முக்கியம் இல்லை அப்படின்றது கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரில் பிள்ளைங்க வந்து கஷ்டப்படவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதனால தான் இப்போ வந்துட்டு எல்லாருடைய பேர்லேயுமே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் இவர் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு சம்பளம் அப்படின்ற கொடுக்குற அமௌண்ட்டை அதில் போட்டுறாரு. அவங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸையும் கொடுத்துட்றாரு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இது எதுவுமே அவர் என்ன பண்ணலை, பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சு பண்ணலை, எல்லாமே தெரியாமல் தான் பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக என்றைக்கு இந்த உண்மைகள்லாம் தெரியுதோ அன்னைக்கு 3 பிள்ளைங்களுமே என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்பாவை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஸோ இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழனி ரொம்பவே சோகமாக இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து இந்த வீட்டை விட்டுட்டு என்ன பண்ண முடியல, இருக்க முடியல. அவரால் அந்த வீட்டில் சுத்தமாக ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாகவே இருக்க முடியல. ரொம்பவும் டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ, இப்படி நம்ம வந்து இங்கே வந்து இருக்கிறோமே, நம்மளுடைய குடும்பம் அதுதான், அதை விட்டுட்டு இங்கே வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. காந்திமதி பாட்டி மேலே அவர் பார்த்தீங்கன்னா உண்மையான அன்பு தாங்க வச்சிருக்கிறாரு. பட் இருந்தாலும் அதை விட ஒரு படி அவருக்கு யார் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் குடும்பத்தை சேர்ந்தவங்க தாங்க முக்கியம்.
அவங்களுக்காக மட்டும்தான் என்ன பண்ணுறாரு, அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 9 வயசுலேயே வந்துட்டு தன்னுடைய அக்கா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டுட்டு ஒரு பையன் வந்திருப்பான், அதை எதையுமே எதிர்பார்க்காம ஒரு பையன் வந்திருப்பான் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு வந்துட்டு தன்னுடைய அக்காவையும் அவங்களோட குடும்பத்தையும் நேசிச்சிருப்பான் அப்படின்றத நம்மளால் இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்படி தாங்க பார்த்தீங்கன்னா பழனி வந்து அவங்க அக்கா மேலே உண்மையான அன்பு வச்சுருக்கான். அதே மாதிரி கோமதியும் அவர் மேலே நிறைய அன்பு வச்சுருக்காங்க. அவர் வீட்டிலேருந்து வெளியில் போனதை அவங்களால தாங்கிக்கவே முடியல. அவங்க சாப்பிடக்கூட இல்லை. எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. தன்னுடைய தம்பி தாங்கிட்ட திரும்ப வந்துட மாட்டானா அப்படின்ற ஏக்கம் கோமதிக்கு ரொம்பவும் அதிகமாக இருக்குது. அந்த ஏக்கம் பாண்டியனுக்கு புரிஞ்சாலும் இப்போதைக்கு அவர் என்ன பண்ண முடியும், அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் வந்து அவங்க அம்மா காந்திமதியை மட்டும்தான் என்ன பண்ணுறாரு, யோசிக்கிறாரு. அவங்க ரொம்பவும் வயசானவங்க, நம்ம அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே பயப்படுறாரு. அதனால் மட்டும்தான் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இப்படி ரியாக்டும் பண்ணுறாரு. ஸோ இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழனி வந்து எல்லாரும் சாப்பிட கூப்பிட்றாங்க அங்கே. அப்போ இவரும் சாப்பிட போகிறாரு. அவரால் சாப்பிடவே முடியல. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவன் பண்ண மாதிரிலாம் கிடையாது நிச்சயதார்த்தம், அவன் பண்ண மாதிரி கிடையாது கல்யாணம், ரொம்ப கிராண்டாக நடக்கும் அப்படியா இப்படியான்னு சொல்லி பழனியை ரொம்பவே டென்ஷன் பண்ணிடுறாங்க. ஸோ அவர் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்து என் மச்சானுடைய மூக்கை அறுக்கணும், மச்சானை வந்து அசிங்கப்படுத்தணும், அவ்வளோதானே, அதுக்கு எதுக்கியா என்னை இந்த வீட்டில் கூப்பிட்டு இப்படி உட்கார வச்சுருக்கீங்க? உங்கள் ரெண்டு பேருக்கும் பர்சனலாக என் மேலே எந்த விதமான பாசமும் கிடையாது, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றே ஒன்று தான், அவரை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, அது ரொம்ப ரொம்ப தவறு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு தான் இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லைங்க. ஸோ இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா பாண்டியன். ஏன்னா அவர் முன்னாடி இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. பட் பாண்டியன் வந்து எல்லாருமே என்ன பண்ணிட்டாரு, நல்லபடியாக மாற்றிட்டாரு. எல்லாருமே இப்போ என்ன பண்ணுறாங்க, ரொம்பவும் நல்லா இருக்கிறாங்க. இதெல்லாம் யாருக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியனும் ஒருத்தர் தாங்க. ஸோ அவர் வந்து பணத்தை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணல அப்படின்னாலும் தேவைக்கு செலவு பண்ண தான் செய்கிறாரு. பட் மற்றவங்களுடைய பார்வையில் அவங்களுக்குன்னு ஒரு கூட்டு குடும்பத்தில் அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கல அப்படின்றது அவங்களோட வேதனை அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. ஸோ அதனால் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த மாதிரி நாளுக்கு நாள் பிரச்சனைகள் வந்துட்டு அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஸோ பழனியால் அங்கே வந்து இருக்கவே முடியல. அவர் ரொம்பவே டென்ஷன் ஆகி என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு வந்துட்டு இதுதான் அங்கே முக்கியம் அப்படி தானே, உங்களுக்கு எந்த வகையிலுமே என் மேலே பாசமே கிடையாது, உங்களுக்கு வந்து அவரை அசிங்கப்படுத்தணும், அவரை வந்து மூக்கறுப்பட வைக்கணும் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் என்ன பண்ணுவீங்க. ஆனால் பட் என்னால் அப்படி இருக்க முடியாது. அவர் வேணால் என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக என்னை என்ன பண்ணியிருக்கலாம், இங்கே அனுப்பி வச்சுருந்துருக்கலாம். ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் எங்கள் அக்கா மாமா ரெண்டு பேரும் மட்டும்தான் என்னது எனக்கு முக்கியம் அப்படின்றத அவங்களே ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஐயோ இவளுக்காக நம்ம போய் என்ன பண்ணோம், சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே என்ன பண்ணுறாங்க, ரொம்பவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது இப்படியாக்க போய்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஹீரோ இருக்கார் இல்லையா, அதாவது நம்ம கதிர் வந்து ராஜி என்ன பண்ணுறாரு, டியூஷன் சென்டருக்கு வா, அதாவது கிளாஸ்க்கு வா, ஒரு ரன்னிங் ரேஸ்க்கு நீ வா, நம்ம வந்து ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாரு. அதற்கு ராஜி இல்லை நான் வரல, இப்போ வந்துட்டு இன்றைக்கி வீட்டில் இருக்கிற நாள், காலேஜ் போகிற நாள், அதனால் என்ன பண்ணிடுவாங்க, யாராக இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு பக்கம் பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இங்கே பாரு, நான் கதிர் இருக்க பயமேன், நான் வந்து என்ன பண்ணுறேன், உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. நான் உன்னை பார்த்துக்கிறேன், உனக்கு அதில் எதுவும் பிரச்சனை இருக்குதா அப்படின்ற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, கேட்குறாரு. கேட்டு நீ வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஸோ இவருக்கும் இந்த இடத்துல என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. சரி ஓகே நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி அவரும் என்ன பண்ணிடுறாரு, சொல்லிடுறாரு. சொல்லிட்டு இப்போது பழனி வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரொம்ப டென்ஷன் ஆகி என்னால் முடியல, நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன், அதான் என்னை மன்னிச்சிரு, எனக்கு உன் கூட இருக்கணும்னு ஆசை தான், பட் இவங்க இருக்கிற இடத்துல என்னால் இருக்கவே முடியாது, இவங்க ரெண்டு பேரும் மனுஷங்களே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இப்போ பழனி பார்த்தீங்கன்னா பேக்கை தூக்கிட்டு அவங்க அம்மா, அதாவது அவங்க அம்மா வீட்டிலேருந்து தன்னுடைய அக்காவையே பார்க்குறதுக்கு வந்துடுறாரு. அவர் வந்து அங்கே டேரெக்டாக சொல்லிகிட்டே வந்துடுறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு கல்யாணமே பண்ணி வைக்க வேண்டாம், என்னைய விட்டால் போதும், நான் அங்கே தான் சந்தோஷமாக இருக்கேன், என்னை விட்டுருங்க அம்மா, நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னா நான் என் அம்மாவை அடிக்கடி வந்து பார்க்க தான் செய்வேன், அதுக்கு நீங்கள் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, ஆனால் நான் அங்கேயே இருந்துக்கிறேன், தயவுசெய்து என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க அண்ணன் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிவிட்டு பேகை தூக்கிட்டு கிளம்பிடுறாரு. கிளம்பி நேராக விறுவிறுன்னு பாண்டியனுடைய வீட்டுக்கு தான் வர்றாரு. அங்கே டைனிங் டேபிளில் எல்லாருமே சாப்பிட உட்காந்துருக்குறாங்க. பழனி இல்லாமல் யாருக்குமே சாப்பிட மனசு வரல, எல்லாருமே ரொம்பவும் சோகமாக இருக்காங்க. இப்போ அவர் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, பழனி. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பழனி உள்ளக்க வந்து, அடடடடா சாம்பார் வச்சுருக்கீங்களா, இந்த கூட்டா அதுவா இதுவா அப்படின்னு சொல்லி மணக்க மணக்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. சந்தோஷம்னா வேகமாக சாப்பிட உட்காந்து சாப்பாடை தட்டில் போட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. அப்படின்னு சொல்லாதீங்க, என்னை திட்டுங்க அடிங்க, அடி வாங்கிட்டுனா நான் என்ன பண்ணுவேன், இந்த வீட்டில் தான் இருப்பேன், என்னை யாரும் வெளியில் போகணும்னு சொல்லக்கூடாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இப்போது பாண்டியன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குரு குருன்னு கம்முன்னு அவரையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போது கோமதியை கூப்பிட்டு சொல்கிறாரு, பாருடி கொஞ்சமாக சோறு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்க மருமகன் நல்லா சாப்பாடு போடுன்னு சொல்லிடுறாரு. இங்கே பாருங்க, என்னால் அந்த வீட்டில் இருக்கவே முடியல, எனக்கு அப்படியே ஏதோ வேதனையில் தொண்டையெல்லாம் அடைக்குது அந்த வீட்டில் இருக்க இருக்க, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. நீங்கள் யாரும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாரு. அதற்கு பாண்டியன், டேய் அப்படியெல்லாம் விட்டுற முடியாதுடா, உனக்கு மச்சான் நல்லபடியாக நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ அதை பற்றி எதுவும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எனக்கு கல்யாணத்தை பற்றி எந்த விதமான கவலையும் கிடையாது, எனக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்கள் எல்லாரும் மட்டும்தான் முக்கியம், அதனால் நான் என்ன பண்ணுவேன், எது வேணாலும் நான் வந்து பொறுத்து போய்க்குவேன், எனக்கு வந்து நீங்கள் எல்லாரும் மட்டும்தான் முக்கியம், நான் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படின்னு போய் சொல்லிட்டு அவருக்கு என்ன பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் வந்து நிறைய கேள்விகள் கேட்காரு. என்னப்பா நீ வந்து காலேஜ் இல்லாத டேட்டில் மட்டும்தான் நான் எடுக்க போகிறேன்னு சொன்னேன், என்ன காலேஜுக்கு போகணும்ல, அப்புறம் என்ன இப்போ போய் டியூஷன் போயிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை அந்த பிள்ளைங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்குது, அதனால நான் மார்னிங் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்கிறாங்க நம்ம ராஜி. அப்போ கேட்குறாரு, அவள் அந்த பொண்ணு எக்ஸாம் ட்ராப் பண்ணிட்டு கூட்டிட்டு.
அதற்கப்புறம் பாண்டியன் சொன்ன உடனே அவங்களும் யோசிக்கிறாங்க, ஆமாம் நீ படிக்கிறதுக்கு போக மீதி நாளில் மட்டும்தானே டியூஷன் எடுக்க போகிறேன்னு சொன்னேன், இப்போ எதுக்காக போகிற அப்படின்ற மாதிரி அவங்களும் கேட்குறாங்க. இல்லை அத்தை இந்த மாதிரி டியூஷன் எடுக்கணும் அப்படி இப்படின்னு எதோ சொல்லிட்டு அங்கேருந்து நழுவிடுறாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பாண்டியன் கோமதி ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தேகம் வரல. பட் நாளைக்கு எபிசோடில் வந்துட்டு பாண்டியனுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டு வந்து பாண்டியன்கிட்ட சொல்லிடுறாங்க, உங்கள் மருமக என்ன போலீஸ் ட்ரைனிங்க்கு ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே பாண்டியனுக்கு அவருக்கே தெரியாமல் இதெல்லாம் நடக்குதுன்னு ரொம்ப கோவம் வந்துடுது. நேராக வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே அப்போ தான் கதிரன் ராஜு ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, எங்கப்பா போயிட்டு வரேன்னு கேட்டோடனே டியூஷனுக்குன்னு சொல்கிறாங்க. டியூஷன் என்ன கிரவுண்டில் எப்பா நடக்குது, அதுவும் கிரவுண்டில் ஓடி ஓடி தான் டியூஷன் எடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதற்கு கதிர் வந்து நல்லா எதிர்த்து கேட்டுறாங்க, இங்கே பாருங்கள் என்னுடைய பொண்டாட்டியை நான் வந்து என்ன பண்ண போகிறேன், போலீஸ் ஆக்க போகிறேன், அதை நீங்கள் தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறது தான் பிரச்சனை, இங்கேருந்து ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணிடுவோம், வீட்டை விட்டே வெளியில் போயிடுறோம் அப்படின்னு கூட சொல்லிடுறாரு. ஸோ இப்போதைக்கு பாண்டியனால் இதை வந்து தாங்கிக்கவே முடியல, ரொம்பவும் அமைதியாகிறாரு. ஸோ பாண்டியன் என்ன முடிவு பண்ண போகிறாரு, கதிர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. அதில் எந்த பேர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதிரன் ராஜி, இவங்க 2 பேரும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள்.